அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசி வந்து மஞ்சுக்கிட்ட பேசுகிறாங்க. நான் இங்கேருந்து கிளம்பி போகிறேன், என்னோடய கடமையெல்லாம் நிறையவே இருக்குது, அதை எல்லாம் செய்யணும் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்போதும் போல் இந்த வாட்டி நீ சமாளிச்சிருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மஞ்சுக்கிட்ட வந்து அன்பரசி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து யாசகம் எடுக்கிறதுக்காக தான் கோயில் வாசல் வந்து இருக்காங்க. எல்லாரும் அவங்களால முடிஞ்சது என்னென்னமோ அது எல்லாம் வந்து நம்ம அன்பரசிக்கு காசு வந்து போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் விஸ்வா வந்து நம்ம மஞ்சுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, மஞ்சு சொல்லு மஞ்சு, இங்கே எதுவும் பிரச்சனையா, அன்பரசியை காணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல சார் அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையை நீ மறைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிற மாதிரி கேட்குறாங்க. சந்திரசேகருக்கு பண பிரச்சனை, யாரால் பண பிரச்சனை என்ன ஏதுன்னு எனக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஆனால் நீ என்கிட்ட வந்து எந்த உண்மையும் சொல்லாமல் வந்து மறைச்சிக்கிட்டு இருக்க, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையை எல்லாத்தையும் வந்து அவங்களோட ஹஸ்பண்டாக தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறேன்னு எனக்கு புரியவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம விஸ்வா, சிவகாமி, மங்கா, அனன்யா மூணு பேரும் காரில் வந்து போயிட்டுருக்காங்க. அனன்யா கை வந்து ஒரு மாதிரியா இருக்குங்கிறனால ஒரு பக்கம் அனன்யா செல்லம் கை வலிக்குதா, எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அங்கே போய் காட்டிட்டா எல்லாம் சரியாயிடும், அதை விட அவளை எதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. நம்மளை விட நம்ம பேத்தி வந்து ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாக தான் இருக்காங்கிற மாதிரி வெகுவாக வந்து மங்கா வந்து பாராட்டுறாங்க. முதல்ல சந்திரசேகருக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லணுமா, ஏன்னா எப்படி இருந்தாலும் இப்போ கோயில் வாசலில் கோலத்தில் வந்து நிற்பால, அதை வந்து சந்திரசேகரும் நம்ம ஜானகியும் பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து அடிக்கிறாங்க நம்ம சந்திரசேகருக்கு. ஒன்றை வந்து அவங்க ரொம்ப பாட்டமாயிட்டாங்க. என்ன ஏதுன்னு சொல்லாமல் வந்து சந்திரசேகரும் ஜானகிக்கு ஃபோன் கால் வந்தோடனே கஸ்தூரி கிட்ட மட்டும் நான் போயிட்டு வந்துடுறோமான்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பவுனு இதெல்லாம் ரெடி பண்ணி வரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து பேசுகிறாங்க. இப்போதைக்கு என்னால் ரெடி பண்ண முடியுமா இல்லையான்னு தெரில, ஆனால் பணம் கிடச்சிரும் நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு சொல்லி தான் பாசிட்டிவாக வந்து அந்த இடத்துல ஸ்டெப் நவுத்தலான் இருந்தப்போ இது மாதிரிலாம் அவங்களுக்கு கேள்வி வந்து பட்டுட்டாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து கோவில் வாசல் வந்து பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து குருக்கள் வந்து கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சந்திரசேகரும் நம்ம ஜானியை பற்றியும் பார்த்துட்றாங்க. குருக்கள் கேட்கும்போது என்னம்மா அது டெய்லியும் இது மாதிரி இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கியே, என்ன பிரச்சனை உனக்கு? என் குடும்பமும் சரி, அப்பா பாட்டி எங்கள் அம்மா, நான் வாழக்கூடிய இடமும் எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பரிகாரம் வந்து செய்கிறேன். இந்த பரிகாரம் செஞ்சால் தான் ஒட்டுமொத்த ஃபேமிலிக்கும் பிரச்சனை இருக்காதுன்னு எங்கள் குருஜி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படியாம்மா, உன் ஃபேமிலிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ நல்லபடியாக பார்த்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. பார்த்தியா, அவளுக்கு இருக்கிற கோடிக்கான ரூபா சொத்துல யார் எப்படி போனால் நமக்கு என்னன்னு இல்லாமல் ரொம்ப நல்ல விதமாக வந்து நம்ம குடும்பம் நம்ம குடும்பம்னு பேசிகிட்டு இருக்கா. ஆனால் அனன்யா பார்த்தியா, அவளுக்கு அன்பு பாசம் எதுவுமே இல்லாமல் சிவகாமி வந்து வளர்த்து வச்சுருக்காங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா பண்ணுறது, இதுதான் நம்மளோட விதிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இதுவே அனன்யாவுக்கும் விஸ்வாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா ரெண்டு மூணு நாள்லேயே கோச்சிட்டு இந்த வீட்டுக்கு வந்து வந்திருப்பா, அவங்க அது சரியில்லை இது சரியில்லைன்னு. ஆனால் நம்ம அன்பரசி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த குடும்பத்துக்கு நல்ல மருமகளாக வந்து நடந்துப்பாமா, அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக வந்து புரியுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர் ரொம்ப பாசிட்டிவாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட் நம்ம இங்கே இருந்தோன்னு சந்திரா தெரிஞ்சிச்சுன்னா அவர் ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவா, அதனால் நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு தான் இவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த எல்லா வேலையும் சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சுட்டு பணத்தை வந்து அப்படியே கோயில் உண்டியலில் போட்டுட்டு கடவுளே நீ தான்ப்பா ஒரு நல்ல வழியாக காட்டணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த மேரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் பேர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இவங்க லைனில் வந்து நிற்கிறாங்க. கடவுளே முருகா, எப்படி இருந்தாலும் இந்த ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சிடணும், நான் ஜெயிச்சுட்டு ஜெயிக்க வேண்டிய காசை வந்து எங்கள் அப்பா கிட்ட கொடுக்கலனாலும் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட எங்கள் அப்பா கொடுக்க வேண்டிய பணத்தை இந்த பணத்தை ஜெயிச்சு நான் கொடுத்தா அப்படியே சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு அப்படியே பேர் கொடுக்கும்போது, என்னம்மா சாரியில் வந்திருக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சரிம்மா உனக்கு பிரச்சனை இல்லைன்னா ஓகே தான் சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேரை வந்து கொடுத்துட்றாங்க. இங்கே எல்லாருமே வந்து ஒவ்வொரு காரணத்துக்காக தான் வந்திருப்பீங்க. மேரத்தானுங்கிறது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. உங்கள் மனசையும் உடம்பையும் சோதிக்க வேண்டிய விளையாட்டு தான் மேரத்தான். நல்லபடியாக வந்து ஓடுங்க, சரிங்களா, முடியலைன்னா நிப்பாட்டு நின்றுருங்க அந்த இடத்துலையேங்கிற மாதிரி அங்கே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க நம்ம சிவகாமி, மங்கா, அனன்யா மூணு பேரும். அனன்யா சொல்லும், நீ மாட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லி மங்கா வந்து அவங்கள ரூமில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ஏய் நம்ம இப்போ ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இப்போ என்ன பண்ணலாம், நம்மளோட திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சிவகாமியோட அசிஸ்டன்ட் வந்து பேசுகிறாங்க. இப்பயும் ஒன்றும் இல்லை மேடம், அவர் களத்தில் இறங்கிட்டாருன்னா அப்புறம் அவ்வளோதான், யார் சொல்லியும் அவர் நிப்பாட்டெல்லாம் மாட்டார், செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நிப்பாட்டுவார், தயவு செஞ்சு இப்போ சொல்லுங்கள், செய்யலாமா வேணாமா, நீங்கள் சொல்கிற வார்த்தையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அசிஸ்டண்ட் வந்து பேசுகிறாங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை மேடம், அவங்க கடைசியாக வரைக்கும் கேட்டுப்பாங்க, கேட்டு நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே பேக் அவுட் ஆகிடுவாங்க. இப்போ வந்து நீங்கள் சொல்லிட்டு அப்புறம் மாற்றிக்கலாம்னு சொன்னீங்கன்னா அந்த பேச்சுக்கே நான் இல்லை, தயவு செஞ்சு யோசித்து சொல்லுங்கங்கிற மாதிரி அவங்க அசிஸ்டண்ட் ஒன்றுக்கு நாலு வாட்டி வந்து அழுத்தி அழுத்தி கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து அவர் வந்து உள்ளே இருந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காப்புல. சொல்லட்டும், சொன்னால் சிறப்பாக வந்து செஞ்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து சிவகாமி திங்க் பண்ணுறாங்க, சாட்டையால் அடித்தது, கடைசி நேரத்தில் தாலி கட்ட வேண்டிய நேரத்தில் ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து அவங்க பக்கம் வர வேண்டிய நேரத்தில் கார்லேருந்து வந்து இறங்கி நம்ம சொத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து உண்டாக்கிட்டான். அப்படி இருக்கும்போது இப்போ நான் என்ன செய்யலாம் ஏது செய்யலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மங்கா வந்து ஏதாவது சொல்லுமா சொல்லுமாங்கிற மாதிரி மங்கா வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் விஸ்வா வந்து மஞ்சு சொல்ல போறியா இல்லையா, அவள் எங்கே இருக்கான்னு சொல்ல மாட்டியா, அப்போனா எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லையாங்கிற மாதிரி விஸ்வா வந்து மஞ்சுக்கிட்ட கேட்குறாங்க. அதாவது சார் உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, இல்லைன்னு எப்படி என்னால் சொல்ல முடியும், ஆனால் அவள் என்கிட்ட சத்தியம் வந்து வாங்கியிருந்தா அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்கிட்ட சத்தியம் வந்து பிரேக் பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் நல்லதுக்காக மட்டும்தானே நான் வந்து இங்கே இருக்கேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது மாதிரி காட்டி எபிசோட அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் சிவகாமி வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு.